Hello friends, welcome to J M V Creation's. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது பருப்பே இல்லாமல் ஒரே ஒரு ஸ்பூன் கடலை மாவு மட்டும் வச்சு ஒரு அட்டகாசமான இட்லி தோசைக்கு பர்ஃபெக்டான டேஸ்டியான ஒரு சாம்பார் தான் பார்க்க போகிறோம். இது வந்து ஒரு பத்து நிமிஷத்தில் நீங்கள் செஞ்சிடலாம். வாங்க எப்படி செய்யுதுன்னு வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். ஒரு பேன் வச்சுருக்கேன். ரெண்டு டேபிள் ஸ்பூன் ஆயில் சேர்த்துக்கலாம். ஆயில் ஹீட் ஆனதும் அதில் கால் ஸ்பூன் கடுகு, கால் ஸ்பூன் சீரகம் சேர்த்துக்கலாம். ஒரு நாலஞ்சு மிளகு சேர்த்துக்கிறேன். கொஞ்சமாக வெந்தயம் சேர்த்துக்கலாம். இப்போ இது நல்லா பொரியணும். இந்த மிளகும் வெந்தயமும் இந்த சாம்பாருக்கு ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக சேர்த்து செஞ்சு பாருங்கள். இப்போ நான் ஒரு பச்சை மிளகாய் கீறி வச்சுருக்கேன். அதோட ரெண்டு மூணு பல்லு பூண்டு தட்டி சேர்த்துக்கிறேன். ஒரு பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சதையும் சேர்த்துக்கலாம். இந்த வெங்காயம் சீக்கிரம் வதங்கிறதுக்காக கொஞ்சமாக இதில் உப்பு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். அதிலே கொஞ்சமாக கருவேப்பிலை இலையும் சேர்த்துக்கலாம். வெங்காயம் லைட்டாக வதங்கினதுக்கப்புறம் இன்றைக்கி நான் ஒரு பெரிய தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன். நீங்கள் சின்னதாக இருந்தால் ரெண்டு கூட சேர்த்துக்கோங்க. அது வதங்கிறதுக்காக கொஞ்சமாக மஞ்சத்தூள் ஆட் பண்ணியிருக்கேன். இதை நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம வந்து இதை வதக்கிறதுக்காக கொஞ்சமாக ஒரு மூடி போட்டு மூடி வச்சிடலாம். ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு அப்புறம் பார்த்திங்கன்னா தக்காளி வெங்காயம் இந்த அளவுக்கு வதங்கி வரும். இது வதங்கினதுக்கப்புறம்
இப்போ இதில் ஒரு முக்கால் ஸ்பூன் அளவுக்கு வீட்டில் அரைச்ச குழம்பு மிளகாய் தூள், அரை ஸ்பூன் அளவுக்கு நான் கடையில் வாங்கின சாம்பார் தூள் சேர்த்துக்கிறேன். நீங்கள் வீட்டில் வந்து எந்த சாம்பார் தூள் யூஸ் பண்ணுவீங்களோ அதுவே வந்து ஒரு ஸ்பூன் கூட ஃபுல்லாக சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விடுங்க. அதோடைய பச்சை வாசனை போகிற அளவுக்கு எண்ணெயிலே லைட்டாக வதக்கி விட்டதுக்கப்புறம் இப்போ இதுக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். இன்றைக்கி நான் எடுத்திருக்க கிளாஸ் பார்த்திங்கன்னா இரநூறு எம்எல் தண்ணி பிடிக்கும். இதில் ஒன்றரை டம்ளர் அளவுக்கு நான் தண்ணி சேர்த்துக்கிறேன். மொத்தம் முந்நூறு எம்எல் இருக்கும். தண்ணி சேர்த்துட்டு நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். அந்த மசாலாலாம் நல்லா கலந்து விட்டுட்டு இப்போ இந்த சாம்பாருக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கலாம். ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு நான் இன்றைக்கி சால்ட் ஆட் பண்ணியிருக்கேன். அதையும் மிக்ஸ் பண்ணி மூடி போட்டு மீடியம் ஃப்ளேமில் வச்சு இந்த சாம்பாரை கொதிக்க விடுங்க. அது கொதிச்சிட்ருக்கும் போதே இப்போ நம்ம வந்து இங்கே ஒரு பவுலில் ஒன்றே கால்லேருந்து ஒரு ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு கடலை மாவு எடுத்துக்கோங்க. இது வறுக்காதது தான். இதுதான் நம்ம சாம்பாருக்கு மெயின்னு. இப்போ இதில் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி கட்டியே இல்லாமல் ஒரு ஸ்பூன் வச்சு நல்லா கரைச்சிக்கோங்க. கட்டிகள்லாம் எதுவுமே இல்லாமல் இந்த மாதிரி நம்ம கரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ சாம்பார் வந்து ஒரு மூணு நிமிஷத்துலேருந்து நாலு நிமிஷம் நல்லா இந்த மாதிரி கொதிச்சு வரும். அப்போ வந்து ஸ்டவ்வை ஸ்லோ பண்ணிவிடுங்க. ஸ்லோ பண்ணிவிட்டு இப்போ நம்ம கரைச்சி வச்சுருக்க கடலை மாவு கரைசலை அதில் ஊற்றிக்கலாம். அதை சேர்த்த உடனே நீங்கள் நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. இல்லைன்னா கொஞ்சமாக கட்டி வந்து விழுந்துடும்.
நல்லா மிக்ஸ் பண்ணிங்கன்னா கட்டிகள் இல்லாமல் மிக்ஸ் ஆகிடும். இப்போ இதில் கொஞ்சமாக பெருங்காயம் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு அதையும் நல்லா மிக்ஸ் பண்ணிவிடுங்க. இல்லை நான் ஒரு சின்ன பெஞ்ச் வந்து வெல்லம் சேர்க்குறேன். வெல்லம் சேர்க்கும் போது டிஃபன் சாம்பாருக்கெலாம் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். உங்களுக்கு ஆப்ஷனல் தான், தேவைன்னா சேர்த்துக்கோங்க. அவ்வளோதாங்க. ஒரு மூணுலேருந்து நாலு நிமிஷம் மீடியம் ஃப்ளேமில் வச்சு கொதிக்க விட்டிங்கன்னா நம்மளுடைய சாம்பார் ரெடி. லாஸ்ட்டாக கொத்தமல்லி தழை போட்டு நம்ம சர்வ் பண்ணிடலாம். ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். இது செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். தொடர்ந்து நம்மளோட சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நெக்ஸ்ட் ஒரு சூப்பரான வீடியோவில் பார்க்கலாம். Thanks for வாட்சிங். Bye bye.